So இதுதான் yercaud bus stand. இங்கேருந்து நம்ம சேலத்துக்கு, அப்புறம் சேலம் தான் மெயினாக பஸ் இருக்கும். சேலம் போகிற பஸ்ஸில் நின்றுட்டுருக்கு. இந்த பழம்
பட்டர் ஃப்ரூட்டு கிலோ 160.
ஓ பட்டர் ஃப்ரூட்டா?
ரெட் வைன் நான் ஆல்கஹாலிக்.
ரெட் வைன் 4 நாள் காலிக்கு. நம்ம yercaud என்ன கிழங்குங்க அது?
முடவாட்டுக்கால் கிழங்கு.
முடவாட்டுக்கால் கிழங்கு. அதான் ஏற்காடுலேயே கிடைக்கிற கிழங்கு இது.
ஆ,
வாங்கி நம்ம தண்ணியில் வந்து கொதிக்க விட்டு, ஆ ஓ தோல்லாம் செதுக்கணுமா?
மேலே க்ளீன் பண்ணிவிட்டு சூப் வைக்கணும், அவ்வளோதான். தோல் செதுக்கணும்.
சரி சரி சரி.
இஞ்சி மாதிரி தோல் செதுக்கிட்டு மிளகு சீரகம் இஞ்சி போட்டாலும் தட்டி போட்டு கொதிக்க வச்சு குடி.
ஆ ஆ கொதிக்க வச்சு சாப்பிட்லாம், குடிக்கணும். ஆ
ஆ
இங்கேயும் கிடைக்கும், கொல்லிமலையிலையும் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ ஆமாங்க. இந்த மாதிரி தான் செய்வோம்.
அப்புறம் இந்த அக்கா சீவுறாங்க. அது வந்து இந்த கிழங்கு தான் சீவி நம்ம அந்த உள்ளே இருக்கிறத வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிட்றது.
இஞ்சி தோல் மாதிரி தான் செய்யணும், அவ்வளோதான்.
ம் இது வந்து கால் வலி, மூட்டு வலி, அந்த மாதிரி கை கால் வலிக்கு இது நல்லது. எங்க அது மட்டும் தானே இல்லை வேறு எது
ஆ, அது மாதிரி அது நான் இருக்குது, நிறைய இருக்குது.
நிறைய பெனிஃபிட் இருக்குது.
நரம்பு சம்மந்தப்பட்டது, பசி எடுக்கிறதுக்கு எல்லாம் எடுக்கிற மாதிரி அது மாதிரி.
ஆ ஆ எவ்வளோ சொன்னீங்க? கால் கிலோ?
கால் கிலோ 30 ரூபா.
கால் கிலோ 30 ரூபா தான். இது எப்படிங்கக்கா எவ்வளோ நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம்?
இதெல்லாம் 5 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இஞ்சி மாதிரியே, இஞ்சி தோல் மாதிரியே சுக்கா ஆனாலும் அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ அப்படியா? ஆ ஆ ஆ அதான் ஃப்ரிட்ஜிலாம் வைக்கக்கூடாது, அப்படியே நார்மலாக.
வெளியிலே வச்சா போதும்.
சரி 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 வரேங்க்கா, நான் அப்புறம் வந்து போயிட்டு வந்துட்டு சாப்பிடலாம்.
ஆ சரிங்க. ஆ, பட்டர் ஃப்ரூட்டு கிலோ 160.
இது எங்கக்கா இந்த பழம்? ஓ பட்டர் ஃப்ரூட்டா? பார்த்தீங்கன்னா இது பட்டர் ஃப்ரூட்னு, இது ஏற்காட்டிலே விளையிறது தான்.
ஆ
இது வந்து பேரிக்காய்.
ஆ, பேரிக்காய் வந்து 140 ரூபா.
இது எவ்வளோங்கக்கா கிலோ?
இப்போ விளைச்சல் இல்லை, அதனால்.
ஆ ஆ ஆனால் இந்த அளவுக்கு தான் வர மாட்டேங்குது.
இல்லை இல்லை, இந்த சைஸில் இதெல்லாம் வந்து இப்போ விலை இந்த சைஸுக்கு மேலே வரும்.
இப்போ விளைச்சல் இல்லைங்கனால இப்படி கம்மியாக வருது. ஆ ஆ ஆ
பட்டர் வந்து 160, இது வந்து 140 ரூபா போட்டுக்கலாம்.
இது இன்னும் பழுக்கணுமா பழம் இல்லை?
பழுக்கணும், 2 நாள் ஆகணும் பழுக்க.
சரி சரி சரி.
இதுதான் பழம், இது நல்லா பழுக்கும், இது அதிகமாக பழுக்கும்.
அதான் பெங்களூர் போகும்போது சாப்பிட்ருக்கேன், ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கேன்.
அது மாதிரி பழமாகணும்.
இதுவும் தோல் செதுக்கிட்டு அப்படியே போடுறது தான்.
ஆ, 2 ரவுண்டாக கட் பண்ணிட்டு அந்த கொட்டையை எடுத்துட்டு பழத்தை வலிச்சு சுகர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது தான்.
ஆ ஓ ஓ இது வந்து அத்திப்பழம்.
அத்திப்பழம்
இது வாங்கி விற்கிறீங்களாக்கா இல்லை இது உங்கள்கிட்ட இருக்கிறதா?
நம்மக்கிட்டையும் கொஞ்சம் இருக்கு, ஒரு மரம் தான், மீதி வெளியில் வாங்குறது தான்.
ஆ ஆ ஆ Okay okay. இது எவ்வளோங்கக்கா கிலோ?
120 தான் இப்போ.
பரவாயில்ல, எல்லாம் விலை.
ரேஞ்சுக்கு 200 வரையும் போணுச்சு, இப்போ 120.
ஆ ஆ பரவாயில்ல. ஸோ கடை வந்து உங்களுக்கு yercaud என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இந்த மாதிரி வந்தீங்கன்னா கொஞ்சம் விலையும் கரெக்டாக தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த கிராண்ட் சிக்னேச்சர் இந்த ஹோட்டல் போகிற வழியில், இப்போ நம்ம இங்கேருந்து வந்தோம், இதுதான் சேலத்துலேருந்து வர வழி. இப்படி போனால் yercaud. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கார்னர்லேயே கடை வச்சுருக்காங்க. சரி நான் வந்து வாங்குறேங்க, ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகிறேன்.
சரிம்மா, வாங்க. ஆ,
ம் போட் ஹவுஸ் வந்துட்டோம். போய் நம்ம இந்த சிக்னல் போய் லெஃப்ட் திரும்பினா தான் பிரபாகரன் ஒரு ஹோட்டல். நம்ம அங்கே போகலாமா என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா 3 மணி ஆக போகுது. இங்கே வந்து போட் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பரான வியூவு. கிளைமேட்டும் அட்டகாசமாக இருக்குது. சரியான கிளைமேட்டாக இருக்குங்க இந்த டைம். இந்த முறை தான் வந்து இவ்வளோ சூப்பரான கிளைமேட்டு. போன முறை வந்தபோது கூட இந்த மாதிரிலாம் இல்லை. சூப்பராக இருக்குது.
ரொம்ப லைட்டாக இல்லை.
செம சூப்பரில்.
எல்லாமே போட் ஹவுஸ் தான், பின்னாடி தெரியுது எல்லாமே போட் ஹவுஸ் தான். நம்ம ஏதாவது ஒரு டைம் ஃபேமிலியாக வரும்போது வேணால் போட் ஹவுஸ் எடுத்து ட்ரை பண்ணணும். இப்போ வந்து சோலோவாக இருந்ததுனால போட் ஹவுஸ் போக போகிறதில்ல. செம சூப்பரான மிஸ்டாக இருக்குது, ரொம்ப சூப்பரான climate. Yercaud boat house. Yercaud வந்துட்டோம். ஏற்காடுலேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகிற ரோடு இது, அதுக்கு தான் அந்த போர்டு வச்சுருக்காங்க. ஸோ மான்ஃபோர்ட் ஸ்கூலில் தான் படிக்க முடியல, அட்லீஸ்ட் மான்ஃபோர்ட் ஸ்கூலையாவது பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி அங்கே ஸ்கூலை போய் பார்க்க போயிருந்தேன். நீங்களும் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ yercaud மலையில் சாப்பிட்டாச்சு. அங்கே ஹோட்டல் பிரபாகரன் அவர் ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாண்ட் போகிற ரோடு, அந்த ரவுண்டான சிக்னல்லேருந்து நேர் ரோடாக வந்தால் பஸ் ஸ்டாண்ட் போகிற ரோடு வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா மான்ஃபோர்ட் ஸ்கூல் வந்து இங்கேருந்து 800 மீட்டர். அப்புறம் பக்கோடா காட்சிமுனை 5 கிலோமீட்டர். பட்டு பூங்கா இது வந்து நான் கேள்விப்படல, போய் பார்க்கலாமான்னு பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன் போக முடியுமான்ட்டு. குப்பனூர் வந்து 18 கிலோமீட்டர். ஸோ அங்கே அப்படியே போகலாம் அந்த ரோட்டில். பனி பயங்கரமான பனி பெய்யுது. கிளைமேட் செம சூப்பராக இருக்குது, பேசவே முடியல, வாயெல்லாம் நடுங்குது, அந்த மாதிரி இருக்குது கிளைமேட். ஸோ வந்து தூரல் லைட்டாக தூறிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு 1 hour வேலையை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான். மணி 4ஆவது. ஸோ 6 மணிக்குள்ளே கிளம்பணும். ஸோ இதுதான் yercaud பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து நம்ம சேலத்துக்கு, அப்புறம் சேலம் தான் மெயினாக பஸ் இருக்கும். சேலம் போகிற பஸ்ஸில் நின்றுட்டுருக்கு. ஒரு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா பஸ் இருக்கும். ஸோ கிளைமேட் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கிளைமேட்டு. ஸோ 2 பஸ் நிற்கிது. ஒன்று வந்து சேலம் டு yercaud, இது வந்து குப்பனூர் வழியாட்டிருக்கு. இது இந்த சைடில் போகிறது, இது வந்து நேர்வழி அஸ்தமட்டி வழி, இது வந்து குப்பனூர் வழியாட்டிருக்கு. வாழவந்தான் அரங்கம். ஸோ இங்கே வந்து நிறைய இதுக்கு மேலே ஹில் ஸ்டேஷனும் போக மாட்டிருக்கு. அரங்கம்னு போட்டிருக்கு. அடிவாரம் அஸ்தம்பட்டியில் 2 பஸ்ஸுமே நேர்வழி தான். yercaud Vazhavanthan. இந்த பக்கம் பாருங்க, இதுதான் சூப்பராக இருக்குது கிளைமேட், குளிராக இருக்குது, ரொம்ப சூப்பரான climate. One of the best ஸ்கூல்னே சொல்லலாம் மான்ஃபோர்ட் ஸ்கூல். பார்த்தீங்கன்னா 1917 ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே இருக்க ஸ்கூலு. ஏற்காட்டில் ஸ்கூல் இருக்குன்னு தெரியும், இப்போ தான் நானே பார்க்குறேன் மான்ஃபோர்ட் அப்படின்ட்டு. ஸோ வந்து yercaud பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். ஏற்காட்டில் இருக்க மான்ஃபோர்ட் ஸ்கூல். ஸோ வந்து நம்ம இது வந்து இருக்கிறதுலே வந்து ஒன் ஆஃப் the famous ஸ்கூல்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே ஆகிற ஸ்கூலு. சீட் கிடைக்கணும் அப்படின்னாவே இது பெரிய விஷயம், அந்தளவுக்கு ரொம்ப ஃபேமஸ். சரி, நீங்கள் இந்த ஸ்கூல் பார்த்தது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அதெல்லாம் காட்டலாம் அப்படின்ட்டு மான்ஃபோர்ட் ஸ்கூல்.
லைட்டாக போனால் பஸ் ஸ்டாண்ட் வரும். இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் போனால் குப்பனூர், ரைட் சைடில் வந்து லேடிஸ் சீட் அப்படின்ட்டு. ஸோ அங்கே வந்து போர்டு ஒன்று இருக்குது, சாக்லேட் ஃபேக்ட்ரி அப்படின்னு. ஸோ அந்த பார்த்தா தெரியும், அந்த இடத்துல போர்டு ஒன்று சாக்லேட் ஃபேக்ட்ரி அப்படின்ட்டு. ஸோ அங்கே போய் பார்க்கலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 250 மீட்டர்ஸ் தான் போட்டிருக்காங்க. சாக்லேட் எக்ஸ்பிரஸ் போன முறை ஃபுல்லாக வீடியோ போட முடியல, அதனால தான் இந்த டைம் கிளியராக சொல்லணுங்கிறதுக்காக வீடியோ எடுக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் எக்ஸ்பிரஸ்ஸு. இந்த ரோடு தான் வந்து அந்த ரவுண்டான சிக்னலுக்கு வர்றது ரோடு தான். ஸ்ட்ரைட்டாக போனால் பஸ் ஸ்டாண்டு, ரைட் சைடு வந்தீங்கன்னா இந்த இடம் வரும், சாக்லேட் எக்ஸ்பிரஸ் அப்படின்ட்டு பார்த்துங்க. ஸோ இங்கே வந்து yercaud காஃபி ஃபேக்ட்ரி அப்படின்ட்டு நம்ம இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ இவங்களே வந்து பார்த்திங்கன்னா டீ தூள் எல்லாமே வந்து ஒரு சிலது ஊட்டியிலேருந்து வர மாட்டிருக்கு, ஒரு சிலது இவங்களே பேக் பண்ணி விற்கிறாங்க. இதில் வந்து ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா இது வந்து ஏலக்காய் டீ, அப்புறம் மசாலா டீ இருக்குது. ஸோ மசாலா டீ கால் கிலோ வந்து 200, 200லேருந்து 250 அந்த ரேஞ்ச் வரைக்குமே இருக்குது. எல்லாமே வந்து இங்கே ஹோம்மேடு காஃபி தூள், டீ தூள் அந்த மாதிரி. டேஸ்ட்டு வந்து இப்போ பார்த்திங்கன்னா இங்கே இருந்து வாங்குறது வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதுபோல் காஃபி தூளும் வந்து இங்கேயே அரைக்கிறாங்க. ஸோ இது வந்து காஃபி தூள் அரைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காஃபி கொட்டை, இது ரோஸ்டிங் மிஷின்.
Roasting machine
இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து இதில் அரைக்கிறது இதில் போட்டு அரைப்பாங்க. ஸோ வறுக்கிறதுக்கு வந்து இது இது எவ்வளோ நேரத்தில் வறுப்பீங்க?
45 minutes.
அப்புறம் 3/4 மணி நேரம் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதோட ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறம் இதில் போட்டு அரைப்பாங்க. ஸோ போன முறை வீடியோவில் காட்டியிருப்பேன், நான் அந்தளவுக்கு டீட்டெயிலாக சொல்லலை. அதே மாதிரி காஃபி தூள் அரைச்சது வந்து இதுதான்.
Coffee தூள் எப்படி கொண்டு வரன்றது ப்ராசஸ்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா காஃபி கொட்டை ஸ்டார்டிங் இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்.
பழம் வைக்க முடியாதுன்றதுக்காக ட்ரை காஃபி பீன் வச்சுருக்கோம்.
ஓ சரி சரி.
பழத்தை வச்சுன்னு பழம் வந்து உரிச்சோம்னா ஃபஸ்ட் லேயர் உரிச்சோம்னா இது வந்து செகண்ட் லேயரு.
ஆ ஆ ஆ
இந்த செகண்ட் லேயர் இது ஒரு பேலர் மிஷினில் போட்டு
சரி, இது எங்கேருந்து வருது நம்மளுக்கு?
இது இங்கே விளையிறது, ஏற்காடுலேயே விளையிறது.
ஏற்காடே விளையிறதானா? பரவாயில்ல, ஓகே.
செகண்ட் லேயர் ரிமூவ் பண்ணிடுவோம்.
ஆ
அப்புறம் இது ஒரு 10 நாள் காய வச்சதுக்கப்புறம் அந்த பெரிய மிஷினில் போட்டு ரோஸ்ட் பண்ணுவோம்.
ஆ ஆ
ரோஸ்ட் பண்ணோம்னா இந்த அரோமா வந்துடும்.
ஆ நல்லா கலர் சூப்பராக வந்துடுச்சு.
இந்த அரோமா வந்ததுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி அதில் 4 டைப்பு காஃபி தூள் ரெடி பண்ணிடுவோம்.
பார்த்து. ஆ ஆ Okay okay okay.
எல்லாமே ஃபில்டர் காஃபி தூள்.
ஆ ஆ
ப்ளஸ் சிக்கடி கலந்துன்னா சிக்கடி வேணும்னா சிக்கடி வந்து 80% காஃபி தூள், 20% சிக்கடி கலந்துருக்கும்.
ம் ம்
சாக்லேட் காஃபி இருக்குது, அதுலேயும் 80% வந்து பார்த்தீங்கன்னா cocoa powder, 20% cocoa powder, 80% coffee தூள் ப்ளஸ் சிக்கடியும் இருக்கும்.
ஆ காஃபி தூள். ஆ Okay okay okay.
கொரியண்டரில் அதே மாதிரி சுக்கும் மல்லியும் கலந்துருக்கும். கொரியண்டர் பியூரில் வெறும் பீன் மட்டும் அரைச்சி வச்சுருக்கோம்.
ஆ காஃபி தூளில் ஓகே. மொத்தம் வந்து நாலு variety flavour.
4 வெரைட்டி ஃபில்டரில் வச்சு Instant கூட வச்சுருக்கோம்.
Okay okay. ஆ
பட் ஆனால் இன்ஸ்டன்ட் ப்ராசஸ் அதிகன்றதுனால அது இங்கே ரெடி பண்ண முடியாது.
okay okay okay
அதுக்கப்புறம் அந்த பவுட்ரு வந்ததுக்கப்புறம் பாயில் பண்ணதுக்கப்புறம் தான் இன்ஸ்டன்ட் எடுக்க முடியும்.
okay okay okay.
ரேட்டுங்க சார், ரேட் எவ்வளோ வருது?
ரேட்டு இன்ஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 100 கிராம்ஸ் 180.
ம்.
ஃபில்டர்லாம் பார்த்தீங்கன்னா கால் கிலோ 200 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஃபில்டர் காஃபிங்கிறது கால் கிலோ 200 ரூபா.
200.
ஃபில்டருங்கிறது நம்ம இந்த தண்ணியில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம்.
பவுல் மாரி யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த பவுலில் யூஸ் பண்ணணும் ஃபில்ட்ரு.
ஆமாம் ஆமாம். Okay okay. அதான் இன்ஸ்டன்ட் மட்டும் விலை
இன்ஸ்டன்ட் டேரெக்டாக அப்படி அது ப்ராசஸ் அதிகன்றதுனால அது ரேட்டு.
அதிகம். ஓகே ஓகே. அது போக வந்து டீ தூள் வெரைட்டியும் நிறைய இருக்குது. டீ தூள்லேயும் ஃபுல் டீ தூள் ரேஞ்சஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நானும் வாங்கியிருக்கேன் இங்கே சாக்லேட் வாங்கியிருக்கேன். சாக்லேட் சூப்பராக இருந்தது. ஸோ சாக்லேட் போன முறை வாங்கினது டேஸ்ட் நல்லா இருந்ததுன்ட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு மேலே அந்த அம்மாவுக்கும் அவங்களும் நம்மளுக்கு சாக்லேட் டேஸ்ட்டு கொடுத்தோம். சூப்பராக இருக்குப்பா, எனக்கு அடுத்த டைம் போனால் வாங்கிட்டோன்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ அப்படியே வேலையாக வந்தப்போ அவங்களுக்கும் சேர்த்து வாங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வீடியோவில் வந்து நம்ம சாக்லேட் அடுத்து நான் காட்டுறேன், சாக்லேட்டோட மேக்கிங் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அடுத்து அவங்கள்ட்ட அந்த சாக்லேட் சேல்ஸ் வந்து கீழே கவுண்டர் இருக்குது, அங்கே போய் வாங்குவோம். சாக்லேட் எவ்வளோங்கிறது உங்களுக்கு நான் அதுலேயே வந்து டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாக்லேட்டு சேல்ஸு, அப்புறம் இதெல்லாம் வந்து டீ தூள், அப்புறம் காஃபி தூளோட சேல்ஸ் பாயிண்ட்டு இங்கே தயாரிக்கிறாங்க. அப்புறம் மேலே வந்து சாக்லேட் தயாரிக்கிற ஃபேக்ட்ரி, அதுதான் சாக்லேட் ஃபேக்ட்ரி. ஸோ அங்கே தயாரித்து சேல்ஸ் வந்து நம்மளுக்கு இங்கே இப்போ இங்கே போனோமா நம்மளுக்கு சாக்லேட் சாம்பிள்ஸும் வந்து கொடுப்பாங்க. வேணும்னா நம்ம அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு, ஸோ சாக்லேட் வேணும்னா நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இங்கே வந்து இந்த சாக்லேட் பார்த்தீங்கன்னா லிக்யூடாட்டம் கொடுப்பாங்க. அதாவது சாக்லேட் வந்து மெல்ட் ஆனால் எப்படி இருக்குமோ அதை கொடுப்பாங்க. இங்கே போனீங்கன்னா ஸோ அங்கே வந்து தயாரிக்கிற இடம். ஸோ எல்லாமே பியூர் சாக்லேட் சாம்பிளுக்கு இங்கே வச்சுருக்காங்க. போன முறை வரும்போது நம்மளுக்கு சாம்பிள் கொடுத்தது தான்.
சாம்பிள் தான்.
ஆ ஓகே ஓகேங்க. இப்போ மெல்ட் பண்ணுறது அதில் பண்ணிவிட்டு அடுத்து
ஆமாம், அதில் எடுத்து இதில் மாற்றுவோம்.
இப்போ இது வந்து பார்த்து ஒன்று வேணால் கொடுங்கண்ணா போதும். இது ஒன்று வேணா எடுத்துட்டா
என்ன சாம்பிள் தான்.
ஓகே, நான் கொண்டாங்க.
திரும்ப ஒரு பீஸ் சாம்பிள் சாப்பிடலாம். ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தா வாங்கணும்.
போடுறாங்க. இல்ல போய் வாங்கிக்கலாம் கரண்டி.
இது எல்லாமே சாக்லேட் தான். சூப்பராக இருக்குது சாக்லேட். இதுவும் சாக்லேட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டு அதை இப்படி ஊற்றி அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. அதுலேயே வந்து எல்லாமே போட்டுட்ருக்காங்க. பாதாம் சாக்லேட் வந்து பீஸாகவே கொடுப்பாங்க. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாங்கிக்கலாம். ஸோ வாங்க அடுத்து நம்ம சாக்லேட் வந்து உள்ளே எவ்வளோ சேல்ஸ்க்கு இருக்குது, சாக்லேட்டோட ரேட் என்னங்கிறது ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் ஃபேக்ட்ரி பற்றியும் டீ தூள் ஃபேக்ட்ரி அது ரெண்டு பற்றியும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து பியூர் சாக்லேட். ஸோ பியூர் சாக்லேட்டுக்கு இது எல்லாமே 1/4 கிலோ வெயிட் வரும். ஸ்ட்ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ 200லேருந்து ஸ்டார்டிங்.
ஸோ இது வந்து டார்க் நட்ஸு ரேட் பார்த்தீங்கன்னா கால் கிலோ 200 ரூபா. இது வந்து பீனட் கடலக்கொட்டை போட்டிருக்கோம். கடலக்கொட்டை வித் பியூர் சாக்லேட்டு. இது 200 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 200 தான். ஸோ எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. போன முறையே வாங்கிட்டு போயிட்டு தான் இந்த டைம் வாங்கணுன்ட்டு வந்தேன். ஸோ நிறையா வந்து வச்சுருப்பாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். டேட்டு அதிலே வந்துடும், நம்ம எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி. பாருங்கள், 12/7லேருந்து இப்போ 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பீனட் சாக்லேட்டு தான், டார்க் சாக்லேட்டு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சஸில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 230. சாக்லேட் ஃபேக்ட்ரிங்கிறது இவங்களே தயாரித்து இவங்க சேல் வைக்கிறாங்க. ஃபுல் எல்லாமே வந்து ஃப்ரெஷ் குவாலிட்டி. அதே போல் ரேட்டும் ஓரளவுக்கு ரீசனபிளான ரேட்டு தான். பார்த்தீங்கன்னா இது 250. டார்க் கேஷு அண்ட் ஆல்மண்ட்ஸ் 250 ரூபா கால் கிலோ. ஸோ இது வந்து நம்ம இன்னும் ஒயிட் கலர் இருக்க சாக்லேட் ட்ரை பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வேணால் வாங்கிட்டு போகலாம். இது வந்து காஃபி பார் அப்படின்ட்டு 250 ரூபா. ஸோ இதுவும் இந்த டைம் வச்சுருக்காங்க. போன முறை பார்க்கல, இந்த டைம் தான் இருக்குது. SPF filling. இதுவும் பார்த்தீங்கன்னா கால் கிலோ 250. கிட்டத்தட்ட ஒரு 20 சாக்லேட்டுக்கு மேலே இருக்கும். இதுவும் ஓகே தான், 10 ரூபா கணக்கு வருது. இது எல்லாமே புதுசாக வச்சுருக்காங்க. இந்த டைம் தான் பார்க்குறேன், போன முறை கூட இல்லை. ஸோ இதுதான் மேலேயும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது இப்போ இங்கேயே பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ஒரு ஃப்ளேவர். இதெல்லாம் 250 அந்த ரேஞ்ச் வரும். சாக்லேட்டில் ஃபுல் ரேஞ்சஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் எல்லாமே இருக்குது. இது ஏதோ புது வெரைட்டியாட்டு இருக்குது. இது சாக்லேட் தான், மேலே வந்து ஃப்ளவர் வச்ச மாதிரி. காப்ரிக்கா. ஸோ இது வந்து வெளியிலேருந்து வாங்கி வைக்கிறாங்களாட்டிருக்கு. இது இவங்க தயாரிக்கிறதில்ல. ஆனால் பாக்ஸ் நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பாக்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் ஆல்காலிக் பீவரேஜ், அதாவது ஒயின் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பியூர்லி வந்து பார்த்தீங்கன்னா கிரேப்ஸு, அப்புறம் sugar, spices, purified water and exceptions. இது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு 3 வருஷத்துக்கு எக்ஸ்பைரி இருக்குது. அக்கா, அது என்ன ரேட் வருது?
அது வந்து 350 இருக்குது, 500, 650, 450 எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் தான்.
ஆ ஓகே, ஹேண்ட்மேட்லேயே பண்ணியிருக்காங்க. ம், அதான் இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து உங்களுக்கு வருது. ஸோ ஹேண்ட்மேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது என்ன சொல்லுவாங்க? இது
Red wine non alcoholic.
red wine, non alcoholic. So இது வந்து ஆல்காலிக் இல்லாதது. இதுலேயே வந்து அளவு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரேஞ்சஸ் ஆஃப் இதுவும் இருக்குது. இது வந்து அரை லிட்ரு, அரை லிட்டர்லேருந்து 1 லிட்ரு அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஸோ இதிலே தேனும் வந்து வச்சுருக்காங்க. பியூரான வந்து வைல்டு ஃபாரஸ்ட் தேன். இது வந்து 200 கிராம்ஸு. தேன் பார்த்தாவே தெரியுது, அப்படியே காட்டிலேருந்து எடுத்த தேனுன்னு. எதுவுமே வந்து கெமிக்கல்லாம் ஆட் பண்ணாதது. ரொம்ப பியூராக இருக்குது. உள்ளே பார்த்தாவே தெரியுது. ரொம்ப வந்து தேனோட திக்னஸ் வந்து நல்லாவே இருக்குது. இதில் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க. தேனோட திக்னஸ் அந்தளவுக்கு இருக்காது. இது நல்லா ப்ராசஸ் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக வர தேன். ஸோ வீட்டுக்கு சாக்லேட் வாங்கிட்டு கிளம்புறது தான். இதுக்கு எல்லாமே டீட்டெயில் ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த மாதிரி ஏதாவது யூஸ்ஃபுல்லான இருக்க டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
அமௌண்ட்டு அவங்களுக்குன்னு சென்ட் பண்ணிவிடுவோம்.
சரி சரி சரி.
சென்ட் பண்ணிட்டோம்னா அவங்க பார்த்துட்டு அவங்க ஓகே அப்படின்னாங்கன்னா நாங்கள் வந்து ஆமாம், சாக்லேட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் நாங்கள் அவங்களுக்கு
சரி, எல்லாமே பேக் பண்ணி பக்கமாக அனுப்பிச்சிடுவீங்க. சாக்லேட்லேருந்து உங்கள்கிட்ட என்னென்ன கிடைக்குமோ எல்லாமே. சரி சரி. பாருங்க, இங்கே வந்து உங்களுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து வாங்கிட்டு போய் உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருது வேணும் அப்படின்னா கூட அவங்கள கால் பண்ணிங்கன்னா அவங்க வந்து என்ன வேணுமோ அதுக்கு உண்டான பில் அமௌண்ட் அனுப்புவாங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கொரியர் அனுப்புகிறாங்க. ஸோ அதுதான் அவங்களும் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்தராக யாராவது வேணும் அப்படின்னா நான் உங்களோட கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது உண்மையாகவே. சாக்லேட் நானும் வந்து இப்போ ரெண்டாவது டைம் வாங்கிட்டு போகிறேன். இது வேலை இருந்ததுனால நேரில் வந்தாச்சு. இல்லை உங்களுக்கு வெளியில் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க அப்படின்னா yercaud வர முடியாது அப்படின்னா நீங்கள் அவங்கள கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியரும் போட்டு விட்டுறாங்க. அமௌண்ட் வந்து முன்னாடியே பே பண்ணிடணும். பண்ணிங்கன்னா
இல்லை முன்னாடியே அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃபஸ்ட்டே பண்ணலாம். இல்லை கொரியர் அவங்களுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் கூட எங்களுக்கு சென்ட் பண்ணலாம்.
இல்லைன்னா அதான் சிஓடி மாதிரி கூட பண்ணுறீங்களா? பரவாயில்ல.
நாங்கள் ஜிபே நம்பர் அனுப்பிடுவோம்.
அதான் இல்லைங்கக்கா, சிஓடினா கொரியர் வாங்கும்போது அமௌண்ட் கொடுக்கணும்.
அதான் கொரியர் இது பண்ணும்போது நீங்கள்
சரி, ரைட் ரைட். பாருங்க, அந்த மாதிரி கூட இது பண்ணுறாங்க. கொரியர் வந்து எஸ்டி கொரியரில் அனுப்புவாங்களாட்டு இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க இவங்களோட சர்வீஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாங்க போட் ஹவுஸ் இருக்குது. நம்ம அப்படி தான் நினச்சிக்கணும். ஏன்னா பனி பயங்கரமான பனி. அப்புறம் போட் ஹவுஸ் முன்ன வந்து அந்த வீடியோவில் எடுக்கும்போது பனி கிடையாது, கொஞ்சமாக இருந்தது. டைம் ஆக ஆக பனியோட அளவு பாருங்கள் எவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இன்னும் நைட் ஆச்சுன்னா அவ்வளோதான், அந்த இடத்துல நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு பனி பெய்யும். செம சூப்பரான கிளைமேட். எப்படி இருக்குது பாருங்க மிஸ்ட்டு பின்னாடி பனி தான் ஃபுல்லாக. போட் ஹவுஸ் பின்னாடி வந்து போட் ஹவுஸே தெரில, அந்தளவுக்கு வந்து பனியாக இருக்குது. டைம் 5 மணி தான் ஆகுது. 5 மணிக்கே எவ்வளோ பனி. செம சூப்பரான கிளைமேட் இருக்குது. தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ பனி பின்னாடி வந்து இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் கிளைமேட் இப்படி இருந்தது. ஸோ அதுக்காக வந்து போனால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி வந்தேன். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கிளைமேட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ பயங்கரமான மிஸ்ட், நிற்கவே முடியல. டைம் அவ்வளோதான், இனிமேல் கிளம்பிடணும். இதுக்கு மேலே என்ன அப்படின்னா கட்டாயம் வந்து குளிர ஆரம்பிச்சிடும், பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிடும். ரோடு தெரியாது. ஏன்னா நாமளும் இன்றைக்கி பைக்கில் தான் வந்திருக்கோம், ரொம்ப சேஃப்டியாக போய் ஆகணும். அப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது, அந்த காற்று அடிக்கிற அடிக்க தெரியுது கிளைமேட் வந்து இந்த மிஸ்ட்டு மாறுறதுனால தெரியுது. பாருங்க இப்போ போட்டில் வந்துட்டு இருக்காங்க.
பின்ன சுத்தமாக தெரியல. ஆனால் போட்டை எப்படி அவர் ஓட்டுறாருன்னு தெரியல, அதான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறது கூட தெரியல, அந்த அளவுக்கு வந்து பனியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு தெரியுது. பாருங்கள், அங்கே இருக்கவங்க தெரியல, முன்ன தெரிஞ்சாங்க. இப்போ பக்கமாக இருக்கவங்க மட்டும்தான் தெரியுறாங்க. போட்டில் வரவங்க சுத்தமாக தெரியல. பா, சூப்பரான கிளைமேட்டு. ஏன்னா எல்லாம் சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர முடியாது, பெரியவங்க வேணால் வரலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த பனி ஒத்துக்காது. ஒரு பிள்ளைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிக்கும். பின்னாடி போட்டு தெரியுது. தூரமாக இருந்தாங்கன்னா போட்டு தெரியல. நம்ம டீயை வந்து சாப்பிட்டு கிளம்பலான்ட்டு டீயை சொல்லியிருந்தோம். டீ சூப்பராக இருக்குது. நம்ம வந்து டேஸ்ட்டு வந்து டீ நல்லா இருந்தால் மட்டும்தான் டீயை சாப்பிட்றது. அதனால் டீ நல்லா இருந்தோன்னே அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் சூப்பராக இருக்குண்ணா அப்படின்ட்டு. கடை பேர் Balamurugan snacks and coffee bar, boat ஹவுஸ்க்கு opposite. So வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க, சூப்பரான டீ. செம சூப்பரான கிளைமேட்டுங்க. நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் அது எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரோடே தெரியல அந்தளவுக்கு. எனக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தெரியல. இது வரைக்கும் தான் ரோடு தெரியுது. அதனால என்ன நடக்குதுன்னே தெரியல. வண்டி ஏதாவது வண்டி வருதா என்னன்ட்டு. நம்ம அதுதான் லைட்டு போட்டு தான் போயாகணும். பார்த்து பொறுமையாக தான் போகணும். 5 மணி 5:15 தான் ஆகுது. இதுக்கே அவ்வளோ கிளைமேட்டுக்கு பாருங்கள், எதுவுமே தெரில. அங்கே பாருங்க, தூரத்தில் ஒரு வண்டி வருது, இப்போ தான் தெரியும். செம சூப்பரான கிளைமேட்டாக இருக்கும். அதாவது இந்த சீசன் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும்போதே நல்லா ஜெர்க்கின்னு ஸ்வெட்ரு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடணும். இங்கே வந்து வாங்கினாலும் கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல தான். ஆனால் ஊட்டியில் வாங்குற அளவுக்கு ரேட்டு கம்மி கிடையாது, கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் தெரியுது. அதனால் வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு வந்துருங்க. முடிஞ்சால் வாங்கிட்டு வந்துடுறது பெஸ்ட்டு. வேறு எப்படி வருது பாருங்கள் வண்டி வர்றது, ஃபுல்லாக ஒன்றுமே தெரியல. ஸோ அந்தளவுக்கு கிளைமேட் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் ஈவினிங் வந்து ஒரு 6 மணி 6:30க்கெலாம் ரூமுக்கு போயிடணும். இல்லைன்னா கிளம்புறதா இருந்தால் கிளம்பிடணும். அந்தளவுக்கு வந்து தெரியாத அளவுக்கு பனியாக இருக்குது. பாருங்க பின்னாடி வண்டி வருது, எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பரான கிளைமேட். சரி ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டீட்டெயில்ஸோட மீட் பண்ணுறேன். நீ ஏற்காட்லேயும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. நானும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். நீங்கள் வந்து மான்ஃபோர்ட் ஸ்கூல் வந்து பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குன்னு தெரியும், எங்கே இருக்குன்னு நானும் பார்த்து ட்ரை பண்ணதில்லை. ஸோ இன்றைக்கி வந்து நான் மான்ஃபோர்ட் ஸ்கூலை வந்து பார்த்துட்டேன். ஸோ கிடைச்சா ஃப்யூச்சரில் ஒரு நாளைக்கு மான்ஃபோர்ட் ஸ்கூலை பற்றி உள்ளே போய் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன் ஃப்யூச்சரில். பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ பாய். ஒரு 15 கொண்டை ஊசி வளைவு தான், ஒரு 5 இல்லை 6, இது 16வது கொண்டை ஊசி வளைவில் இப்போ தான் வந்து இறங்கியிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், பனி பெய்யுது. மேலே இன்னும் பயங்கரமாக இருந்தது, ரோடே தெரியல. இப்போ இதையாவது கொஞ்சம் தூரத்துக்கு ரோடு தெரியுது. மேலே வந்து ஒரு 10 அடிக்கு தான் ரோடே தெரிஞ்சுது, அந்தளவுக்கு பனி. பாருங்கள் எப்படி பனி பெய்யுது பாருங்கள். செம கிளைமேட்டுங்க, சரியாக சூப்பராக இருக்குது. எல்லாமே பனி தான். ரோடு பாருங்கள், அங்கே வண்டி கீழே போகிறது தெரியுது. வா செம.
எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பரான கிளைமேட்டு. வந்ததுக்கு வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. சரி, அப்படியே போகலாம். எப்படி பார்த்தாலும் இங்கே வந்துட்டோம், முடியப்பன் கோயில்கிட்ட வந்துட்டோம் கீழே. இப்போ தான் ரோடே தெரியுது. மேலே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரோடே தெரியல. ஒரு 4 வண்டி 3 வண்டி சேர்ந்து போனால் தான் ரோடு பார்க்க முடியும். அந்தளவுக்கு ரோடு சுத்தமாக தெரியல. இப்போ வந்து ரோடு ஓகே, இந்த தெரிஞ்சதெல்லாம் ரோடே இல்லை, அந்தளவுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அது எப்படி இருக்கு பாருங்க. கிளைமேட்னா இப்படி இருக்கணுங்க. நம்ம ஹில் ஸ்டேஷன்லாம் வரோம், இந்த மாதிரி ஒரு கூலிங்கான பிளேஸ்க்கு வரோம்னா இந்த கிளைமேட்டில் இப்படி இருந்து வந்தால் தான் அதுக்கு உண்டான ஒரு வேல்யூவே. ஏன்னா நம்ம பாட்டுக்கு சம்மர் வெக்கேஷன் சொல்லிட்டு ஏப்ரல் மாதம் வரோம்னு வச்சுங்களேன். ஏப்ரல் மாதத்தில் வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வெயில் தான் அடிக்கும், இந்த மாதிரி கிளைமேட் சில்னஸ் இருக்காது. ஆனால் இப்போ ஜூன் மாதத்தில் வந்ததுக்கு வந்து கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டான கிளைமேட்டு. ஜூலையில் வந்திருக்கோம், ஜூன் கிடையாது, ஜூலை. மொழி கோயில் கண்டிப்பாக ரொம்ப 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 சூப்பரான கிளைமேட். அது எப்படி மழை பெய்யுது பாருங்க. லைட்டாக சாரல் அடிக்குது. நான் தான் ஃபோனை வெளியில் எடுக்கல. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மேலெலாம் சாரல் ஃபுல்லாக அடிச்சிட்டு இருந்தது. சூப்பரான கிளைமேட். லைட்டாக சாரல் அடிக்குது. பனி பார்த்தீங்கன்னா மேலே இருந்ததோட இது கொஞ்சம் கம்மி, மேலே ரொம்ப அதிகம் பாருங்க. 12வது ஹேர் பின் பண்ணிட்டு வந்துட்டோம். மேலெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வண்டியே தெரியல, அந்த அளவுக்கு கிளைமேட்டாக இருந்தது. இங்கேயாவது பரவாயில்ல, ரோடு இவ்வளோ தூரத்துக்கு தெரியுது. ஸோ yercaud வந்து இந்த டைம் பார்த்தது மாதிரி நம்ம என்றைக்குமே பார்த்ததில்ல. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.